மிகவும் பெருமைப்படுகின்றான். தன்னுடைய அடியார்களில் அதிகமானவர்களை விடுதலை செய்கின்றான். எதிலிருந்து? நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். முதல் வானத்திலே அல்லாஹு தாலா இறங்கி வந்து விடுகின்றான். ஹாஜிகள் இந்த அரஃபாவிலே தங்கியிருக்கக்கூடிய, இங்கு அமல் செய்யக்கூடியவைகள் எல்லாம் கண்டு ரசிக்கின்றான். மலக்குமார்களிடத்திலே பெருமை பாராட்டுகின்றான். என்னுடைய அடியார்கள் என்னிடத்திலே கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் பெருமையோடு மலக்குமார்களிடத்திலே நம்மை பற்றி சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு உயர்வான இடம் இந்த அரஃபாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இங்கே நாம் செய்யக்கூடிய இந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய இம்மை மறுமையினுடைய வெற்றிக்கு அது காரணமாக ஆகும். வெறுமனே நாம் இங்க அரஃபாவுல வந்து தங்கணும், ஏதோ கொஞ்சம் துஆ செஞ்சோம் அப்படின்னு நாம போகக்கூடாது. ஈருலக வெற்றிக்குண்டான ஒரு வழியை தீர்மானிக்கக்கூடிய இடம் இந்த அரஃபாவாக இருக்க வேண்டும். நம்முடைய துஆவை கொண்டு நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்குண்டான வெற்றியை நாம் பெற வேண்டும். அந்த உறுதியோடு நாம் துஆ செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் இணைந்து துஆ செய்வோம் கொஞ்ச நேரம் இன்ஷா அல்லாஹ். அதை விட தனியாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த துஆ தான் மிக மிக முக்கியமான ஒன்று. துஆ எப்படி செய்யணுங்கிறத கொஞ்சம் லேசா காட்டுறதுக்காக வேண்டி இஜ்திமாஇ துஆ அதுவும் மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் நம்மளே எத்தனையோ பேர்கள் நல்லவர்கள் இருப்பார்கள். யாராவது ஒருவர் ஆமீன் சொல்வதன் மூலமாக மற்றவர்களுடைய துஆக்களும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜமாஅத்தோடு கூட்டாக செய்யக்கூடிய இந்த துஆவும் மிக முக்கியமானது. அதை விட மிக முக்கியமானது தனிப்பட்ட முறையிலே நம்முடைய தேவைகள் எத்தனையோ இருக்கும். உள்ளங்களிலே நாம் தேக்கி வைத்திருப்போம். ஹஜ்ஜுக்கு சென்றால் அரஃபாவிலே இதை நாம் கேட்போம் கேட்போம் என்று நாம் ஏங்கி தவித்த நாட்கள் எத்தனை. அந்த ஒரு பெரும் பாக்கியத்தை இங்கே பெற்றெடுக்கின்றோம். ஒரு வீட்டுல, கோடீஸ்வரர் வீட்டுல என்ன செய்யறது, கல்யாணம் நடக்குது. பத்திரிக்கை மட்டும் 1 லட்சம் ரூபாவுக்கு போட்டிருக்கிறார். பத்திரிக்கை மட்டும் எவ்வளவு கடிச்சிருக்கிறாரு? அதுல ஒரு கல்யாணத்தையும் முடிச்சிடலாம். ஆனா பத்திரிகையை மட்டும் என்ன செஞ்சிருக்காரு, 1 லட்சம் ரூபாய்க்கு பத்திரிகை அடிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மண்டபத்திலே, ஒரு பெரிய இடத்திலே, ஒரு படோடபமாக எல்லாருக்கும் மத்தியிலே கௌரவத்தை காட்டுவதற்காக வேண்டி அங்கே செய்கின்றார். விருந்து என்ன, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது. கடைசி நேரத்திலே அங்கே ஹுத்பா ஓதியதற்கு பிறகு ஈஜாப் கபூல் கேட்கப்படுகிறது.
பெண்ணிடத்திலே கேட்கப்படுகின்றது, மாப்பிள்ளத்திலே கேட்கப்படுகின்றது, இன்னாருடைய மகன் உனக்கு கணவனாக வருவதற்கு நீ ஏற்றுக்கொள்கிறாயா? இந்த சாட்சிகளுக்கு முன்னால், ஜமாத்தார்களுக்கு முன்னால் என்று கேட்கப்படுகின்றது. அங்கே சென்று கேட்கின்ற பொழுது அந்த பெண் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்ல வேண்டும். அதே போன்று மணாளர் இவர் அவரிடத்திலே சொல்லப்படும், இன்னாருடைய மகளை உங்களுக்கு மனைவியாக, வாழ்க்கை துணைவியாக வருவதற்கு நீங்கள் சம்மதித்து விட்டீர்களா என்று கேட்கப்படுகின்ற பொழுது அங்கே கபூல் செய்தேன் என்று சொன்னால்தான் அவ்வளவு நிகழ்வுகளுக்கும் அது நிறைவாக இருக்கும். அதுல ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் என்ன செஞ்சாரு, நான் ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லிட்டான். மாப்பிள்ளை என்ன செஞ்சாரு, நிர்பந்தமா உட்கார வச்சுட்டாங்க. ஆனா அவருக்கு இதுல திருப்தி இல்ல. சரி, என்ன இருந்தாலும் கடைசியில ஈஜாப கபூல் கேட்பாங்கல்ல, அப்படி கேட்கக்கூடிய நேரத்துல இமாம் கேட்பாங்க, கபூல் செஞ்சீங்களா? நான் கபூல் செய்யலன்னு சொன்னா அத்தனை லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து அவ்வளவு சிரமங்கள் பல மாதங்கள் அவர் செய்த அந்த உழைப்புகள் எல்லாம் வீணாக ஆகிவிடுகின்றது. அல்லது பெண் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் அது போன்றுதான் இங்கே ஈஜாபு கபூலினுடைய ஒரு இடத்தை போன்று நாம் இங்கே இருக்கின்றோம். நம்முடைய ஹஜ் கபூலாகி விட்டதா இல்லையா? அல்லாஹ் இடத்திலே இந்த கபூலியத்தை நாம் கேட்கின்றோம். நான் இந்த அமல்களை எல்லாம் செய்திருக்கின்றேன், கபூல் செய் என்று யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று அங்கே ஈஜாபு கபூல் கேட்கப்படுகிறது. அங்கே லா லப்பைக் என்று சொல்லிவிட்டால் நாம இத்தனை செலவு செய்து இவ்வளவு முயற்சி செய்து அத்தனை வீணாக ஆகிவிடக்கூடிய ஒரு நிலையாக ஆகிவிடும். எனவே அது போன்ற ஒரு இடம்தான் நம்முடைய ஹஜ் கபூலாகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடம்தான் அரஃபாவுடைய இடமாக இருக்கிறது. எனவே நாம் இந்த இடத்திலே எவ்வளவு நாம் அதிகமாக திக்ருகள் செய்ய முடியுமோ, அல்லாஹ்விடத்திலே மனமுருகி கேட்க முடியுமோ, தல்பியாவை அதிகமாக சொல்ல முடியுமோ, அந்த அளவிற்கு நாம் அதிகமாக சொல்லி அல்லாஹ்விடத்திலேயே நாம் நம்முடைய கபூலியத்தை பெற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் இருக்கின்றானே, அவனுக்கு மிகவும் ஒரு அதாவது கவலையான நாள், துக்கமான ஒரு நாள், மிகவும் கேவலப்படுத்தப்படக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். ஷைத்தான் சொல்லுவானா, வருஷமெல்லாம் இந்த அடியார்களை மனிதர்களை நான் நரகத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தேன், ஒரே நாள்ல அத்தனை பேர்களையும் அல்லாஹு தஆலா நரகத்திலிருந்து விடுதலை செய்து விட்டார். வருஷம் ஃபுல்லா செய்த முயற்சி எல்லாம் இந்த ஒரு நாள்ல வீணா போயிடுச்சு என்று தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்வான் என்று ஹதீஸிலே வருகிறது என்றால், ஷைத்தானுக்கு மிகவும் கோபமான நாள், கேவலப்படுத்தப்படக்கூடிய நாள் என்றால், நாம் இந்த நாளை எவ்வளவு நாம் இருக்கிறது ஒன்னும் கொஞ்ச நேரம், மக்ரிபுடைய நேரம் வரை அல்ஹம்துலில்லாஹ் நாம் நேரமாக நேரத்திலே வந்துவிட்டோம். ஃபஜருக்கு முன்னாடியே வந்தோம், ஃபஜரை தொழுதோம், நல்ல ஓய்வுகளை எடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் உணவை நாம் உண்டதற்கு பிறகு அமலிலே இறங்கிவிட வேண்டும். இதற்கு பின்னால் நாம ஓய்வுங்கிறது இல்ல. இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் நேரம் வரை நம்முடைய ஈஜாபு கபூலினுடைய நேரமாக இருக்கிறது, நம்முடைய மிக முக்கியமான ஒரு நேரமாக இருக்கிறது. நாம் இதில் அசட்டையாக இருந்து விடக்கூடாது. படுத்தா தூக்கம் வரதான் செய்யும். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்று சொல்லுவாங்க அல்லவா? அது மாதிரி எவ்வளவுதான் தூங்கினாலும் கொஞ்சம் சாப்பிட்ட உடனேயே அப்படியே லேசா ஒரு தூக்கம் வரதான் செய்யும். என்ன இப்ப வரதானே செய்யும். அதனால நாம சுறுசுறுப்பாக இன்ஷா அல்லாஹ் உட்காருவோமா, துவால இறங்குவோமா இன்ஷா அல்லாஹ். ஆமாமா, இன்னும் கொஞ்ச நேரம், இவ்வளவு நேரம் நம்ம இவ்வளவு நாளா முயற்சி செய்யணும். அந்த முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கக்கூடிய காயாக ஆகி அது கனிந்து அதை நாம் ருசிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த நேரத்துல நாம என்ன செஞ்சிட்டோம், கொஞ்சம் அசட்டையாக இருந்தோம்னு சொன்னா எல்லா முயற்சிகளும் வீணாக ஆகிவிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நேரங்கள் கொடுக்கப்படும். அதாவது திக்ர் தனிப்பட்ட முறையில் திக்ர் செய்வதற்கும் துஆ செய்வதற்கும் மொத்தமாக ஜமாத்தாக துஆ செய்வதற்கும் இன்ஷா அல்லாஹ் நேரங்கள் வழங்கப்படும். இவைகளையெல்லாம் நல்ல முறையில் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன்.
ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.